ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, உனக்கான வசந்த காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. அது தெரியாமல் நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று வேதனைப்படுகிறாயே. என் வார்த்தைகளை முழுமையாக கேள். இது கேட்டு முடிக்கும் தருவாயில் உன் மனதில் உள்ள பாரங்கள் குறையும். இந்த நிமிடம் உன் மனதில் ஓடும் எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும். இன்று நீ என்னிடம் கேட்பது நிச்சயம் கிடைக்கும். இன்று காலையிலேயே உன் மனதில் உள்ள அழுத்தமான வேண்டுதல்கள் என் செவிகளில் வந்து சேர்ந்தது. எப்பொழுதும் உருக்கமான வேண்டுதல்களை வைக்கும் என் பிள்ளை இன்று அழுத்தமாக வைத்திருக்கிறாய். என் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவீர்களா அப்பா? காலங்கள் கடந்து விட்டது என்று வருத்தப்படாதே. உனக்கு தெரியாது குழந்தையே, உனக்கான காலம் இன்னும் வரவில்லை. நீ இன்னும் உன் வாழ்க்கையை வாழ தொடங்கவே இல்லை. அதற்குள் எல்லாம் முடிந்து விட்டதாக நீயே முடிவெடுத்துக் கொள்கிறாய். உனக்கான இன்ப நாட்கள் நிறைந்த வாழ்க்கை வர் உனக்கான நல்ல வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ நீ இன்னும் துவங்கவே இல்லையே. உனக்கான நினைக்கப்பட்டது எல்லாமே உன்னை வந்து சேர்ந்தே தீரும். அதில் எந்த மாற்றங்களும் இல்லை. கால தாமதமாகலாம், ஆனால் ஒருபோதும் தப்பாது. உன் வாழ்க்கையை வேறு யாராலும் தட்டி பறித்து கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையை வேறு எவராலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள்தான் வாழ வேண்டும். உன் கடமைகளை பொறுப்புகளையும் நீதான் நடத்த வேண்டும் என்பது போல உன் கர்ம வினைகளை நீதான் அனுபவிக்க வேண்டும் போலவே உன் நற்பலன்களை நீதானே அனுபவிக்க வேண்டும். அதற்குள் அவசரப்பட்டு அழுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. சரி, இன்று இந்த நொடி உன் மனதில் என்ன வேண்டுதல்கள் இருக்கின்றதோ, எது உனக்கு முக்கியமானது என்று தோன்றுகிறதோ அந்த ஒன்றை மட்டும் இப்பொழுது என்னிடத்தில் கேள். அதை உனக்கு நிறைவேற்றி தந்து விடுகிறேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையுடனே நிச்சயம் நிறைவேறும். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அதே போல என் வாக்கும் என்றும் பொய்யாகாது. நான் நிச்சயம் நிறைவேற்றி தருவேன். நல்லது நடக்கும் குழந்தையே. இனி எதற்கும் கவலை கொள்ளாதே. உன் அப்பா உன்னை எப்படி கைவிடுவேன்? என்றும் உனக்கு துணை நிற்பேன். நல்ல காலங்கள் உனக்காக காத்திருக்கிறது. அதற்காக கவலைப்பட்டு அழாதே.
பொறுமையாக காத்திரு. அப்பா இருக்கின்றேன் அல்லவா? எதற்கும் பயப்படாமல் இரு. உனக்கு என்றும் துணை நானே என்பதை உறுதியாக நம்பு. என்றும் நம்பிக்கையுடன் இரு குழந்தையே, நல்லது நடக்கும். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் நம சிவாய. ஓம் சிவாய நமக.